Anika ஒரு அழகான வீட்டுல வளர்க்குற செடியை வாங்கிட்டு வந்து அவளோட வீட்டுல வச்சு வளர்த்துட்டு வந்தா. தினமும் அந்த செடிக்கு மறக்காம தண்ணிய ஊத்திட்டு இருந்தா. அந்த செடி அவளுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஆனா சில நாட்கள்லயே அதோட இலைகள் எல்லாம் பழுப்பு நிறமா மாற ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒவ்வொரு நாளும் மறக்காம அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறேன், ஆனாலும் ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு அனிகா கவலையோட அவளோட பாட்டி கிட்ட சொல்லி அழுதா. அவளோட பாட்டி எதுவும் சொல்லாம அந்த செடிய அறையோட வேற மூலையில வச்சாங்க. மறுநாள் காலையில அந்த செடியை பார்த்தா அனிகா ரொம்பவும் ஆச்சரியம் அடைஞ்சா. அதே செடியோட இலைகள் எல்லாம் இப்போ பசுமையான நிறத்துல மாறி இருந்துச்சு. பாட்டி அனிகா கிட்ட ஒரு சின்ன சிரிப்போட சொன்னாங்க,
ஒரே விஷயத்த தொடர்ந்து செஞ்சுட்டு முடிவு மட்டும் வேற மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது அனிகா. செடி வாடுதுன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப தண்ணீரை மட்டும் ஊத்திக்கிட்டே இருந்தா அது எப்படி செடியை காப்பாத்தும்?
நீ பெருமளவுல நீரை ஊத்துனாலும் சூரிய ஒளி இல்லாம இந்த செடியால வளர முடியாது.
ஒரு சின்ன இடமாற்றம் கூட பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்குது. முயற்சி செஞ்சும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலனா நீங்க மாற்ற வேண்டியது பாதைய, முயற்சியே இல்ல.